Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேது பார்த்தா தமிழுக்கிட்ட தனியாக பேசி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ், என்னைய மன்னிச்சிரு தமிழ், உன்னைய போய் நான் இவ்வளோ நாள் தண்டனை கொடுத்துட்டேனே தமிழ், நீ எவ்வளோ தூரம் என்கிட்ட பேசலாம் வந்திருக்க, அப்போல்லாம் நான் உன்னைய மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி கடுமையான வார்த்தையிலலாம் பேசியிருக்கேன், உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரியெல்லாம் நடத்தியிருக்கேன், என்னை மன்னிச்சிரு தமிழ், இந்த கையில் என்னை 2 அடி கூட அடிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பண்ணும்போது, மாமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே, முதல்ல கையை விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்லை தமிழ் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, நீ இவ்வளோ நாளா தப்பே பண்ணலை, ஆனா தப்பு பண்ணாம அந்த கொட்டகையில நீ போய் தங்கி இருந்திருக்க பாரு, மழை வெயிலுன்னு பார்க்காம வயிற்றுல நம்ம பிள்ளையும் வச்சுக்கிட்டு இப்படி தங்கியிருக்கியே தமிழ், எனக்கு இப்பெல்லாம் நினைக்கும் போது மனசு எவ்வளோ குற்ற உணர்ச்சியில தவிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சேது சொல்லும்போது, பரவாயில்ல மாமா, நானே அப்படிதானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி தான் அவங்க போலீஸ்க்கு இங்க வந்து மாமாவை அரெஸ்ட் பண்ணாங்க, மாமாவை கைது பண்றதுக்கு காரணம் நானே நினைச்சு எவ்வளவு நாள் குற்ற உணர்ச்சியில இருந்திருக்கேன் தெரியுமா, இப்பதான் அந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் இல்லாம மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு மாமா, அதை விட உங்க கூட நான் அப்படி பேசுறேன் பாருங்க, நீங்க என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டே பாருங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம கொடைக்கானல் போயிருந்தோம்ல, அப்ப கூட நீங்க காட்டுக்குள்ள சிக்கிக்கிட்டேல, நம்ம கூட குழியில விழுந்த பாருங்க, அப்ப ஒரு எரி நட்சத்திரம் போச்சுல, நான் கூட சாமி கும்பிடும் போது நீங்க கேட்டியே பாருங்க என்ன சாமி கும்பிடுறேன்னு, திரும்ப மாமா இந்த வீட்டுல இருக்கிறவங்களாம் என்னை மன்னிச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள என்னை ஏத்துக்கிறோன்னு நான் சாமி கும்பிட்டேன். ஆனா அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது, நீ பாத்தீங்களா நான் சொன்னது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், ஆமா தமிழ், நீ கும்புற தெய்வம் உனக்கு எப்பயும் துணையா இருக்கு, நீ தப்பு பண்ணலைன்றது உனக்கே தெரியல பார் தமிழ் அப்படின்னு சொல்லி சேது சொன்னபோது, சரி மாமா விடுங்க, எதுக்கு பழசையே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லும்போது, ஏய் என்ன ஓ வயிறு இன்னும் பெருசாவே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. அப்பதான் பார்த்தா தமிழ், ஐயோ ஒரு பிரச்சனையில இருந்து தப்பிச்சு இப்பதான் இவர் என்கிட்ட பேசவே செய்யறாரு, இந்த பொய் சொன்ன விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அடியோடு என்னை வெறுத்துருவாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மென்னு முழுங்கவும், அது வந்து மாமா இல்ல மாமா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லவும், இல்ல தமிழ் 5 மாசத்துக்கு மேல தாண்டிருச்சுனாலும் 5 மாசம் ஆனாலும் வயிறு வளரும் நீ தானே சொன்ன, ஆனா எதுவுமே ஆகாம அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்ல வயிற்றுல வளர குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா, இங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனையில உனக்கு அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்றதை பார்க்கவே இல்ல, அடுத்து நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகவே இல்ல, ஒரு தடவை தான் போயிட்டு வந்த, அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, இரு வா நம்ம அப்பத்தாட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா தமிழை கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. அப்பதான் அப்பத்தா, டேய் ஏன்டா இப்படி அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அப்பத்தா நீ தானே சொன்ன 5 மாசம் 5 மாசத்துக்கு மேலலாம் ஆச்சுன்னா வயிறு பெருசாகும்னு, தமிழுக்கு வயிறு அப்படியே இருக்கப்பத்தா, அப்ப வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா, நம்ம வேணா நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போவோமா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அடா ஆமாடா நம்ம இவளுக்கு ஸ்கேன் பண்றதை பாக்குறதே விட்டுட்டோம். அன்னைக்கு ஒரு தடவை போனதோட சரி, 2 மாசம் இடையில ஆக போகுது. இன்னும் இவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் அடுத்த ஸ்கேன் பார்க்கவே இல்லை, வயிறு மேடு தட்டவே இல்லையடா, இது என்னன்னு பார்க்கணும் மோகனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா கூப்பிடவும், என்னங்கத்த கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மோகனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மோகனா, தமிழுக்கு அடுத்து எப்ப செக்கப்க்கு வர சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அது வந்து அப்படின்னு சொல்லி மோகனா திருத்துன்னு முழிக்கவும், என்ன மோகனா கேட்டுக்கிட்டு இருக்கேன் திருத்துன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, என்ன எப்ப வர சொன்னாங்கன்றதே மறந்துட்டியா? அந்த ரிப்போர்ட்ல எழுதியிருப்பாங்கல்ல அடுத்து வர தேதிய, அப்ப அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு வா, அடுத்து ஸ்கேனுக்கு தமிழை கூட்டிட்டு போகணும்ல, ஒரு தடவை தான் ஸ்கேனுக்கு போயிருக்க, அடுத்து 5வது மாசம் ஸ்கேனுக்கு நீ போகணும்ல, நாளைக்கு என்ன ஏதுன்னு டாக்டரை சன்னாசியை சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்க சொல்லு, நாளைக்கு தமிழை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு. அப்பதான் பார்த்தா சேது, சின்னம்மா நாளைக்கு நானும் உங்களோட வரேன், தமிழ் நீங்க நானு 3 பேரும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி சேது சொல்லும்போது இங்க மோகனா பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு, எதுக்கு சேது நானும் தமிழுமே போயிட்டு வந்துடுமே அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், என்ன சின்னம்மா போன தடவை தான் இவன் மேல இருந்த கோபத்துல வயிற்றுல இருக்கிற குழந்தைய பத்தி எதுவுமே கேட்டுக்கிறாம விட்டுட்டேன், இப்பதான் தமிழ் எந்த தப்பு பண்ணலைன்னு தெரிஞ்சு போச்சே, நானும் டாக்டர்கிட்ட வந்து குழந்தை எப்படி ஆரோக்கியமா இருக்கா என்ன ஏதுன்னு டாக்டர் வாயெல்லாம் எனக்கும் கேட்கணும்னு ஆசை சின்னம்மா, எங்க அம்மாவே திரும்ப இந்த வீட்டுக்கு வரப்போறாங்க, அவங்கள பத்தி கேட்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, நாளைக்கு நானும் வருவேன் சின்னம்மா, நம்ம 3 பேருமே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி சேது சொல்லும் போது மோகனாக்கு பார்த்தா பகீர்னு ஆகிடுது.